Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஈசா யோகா மையம் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறோம். இதில் நிறைய வகையான நாட்டு மாடுகள் வந்து கொண்டு வந்து போட்டுருக்குறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். வாங்க, என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, மக்களோட கருத்துக்கள் என்ன, அவ்வளோத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
நமஸ்காரம். எங்கள் ஈஷா தமிழ் தமிழ் நிகழ்ச்சியிலேருந்து சொல்கிறோம். என்னோட பேர் மா ஆயுர் தத்வா. இங்கே வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா நாட்டு மாடுகள் வச்சுருக்கிறோம். நம்ம தேசத்தில் பல நூறு கணக்கில் நாட்டு மாடுகள் இருந்தது. இப்போது ரொம்ப குறைஞ்சு குறைஞ்சு நாம் இங்கே வந்து அந்த குறிப்பிட்ட வகையில் எந்த கலப்பினமும் இல்லாமல் ஒரிஜினலாக நம்ம வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு பிரீட் நம்மக்கிட்ட இருக்குது. சில பேர் இப்போது இந்த மாதிரி நாட்டு மாட்டு காளையை பார்த்து பயந்துக்கிறாங்க அதனுடைய உருவத்தை பார்த்து. ஆனால் இவர் ஆக்சுவலி ஒரு குழந்தை மாதிரி. இவரோட பேர் போலா. போலா அப்படின்னா குழந்தை உள்ளம், இன்னசென்ஸ்னு அர்த்தம். நீங்கள் சைஸ் பார்த்து பயப்படாமல் பக்கத்தில் போய் தடவி கொடுத்தீங்கன்னா அழகாக கேட்டுக்குவார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க, எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனால் இங்கே பொள்ளாச்சி பக்கம் சமத்தூருங்கண்ணா. நாலு புங்கனூர் கொண்டு வந்திருக்கிறோம்.
புங்கனூர் குட்டை அப்படிம்பாங்கல்ல, இதோட சிறப்பு என்னென்ன சொல்லுங்கள்.
ஆமாம், ஒன்றும் இல்லைங்க, ஆந்திரா மாநிலத்தோட பூர்வீகம்.
ஓ, பூர்வீகமே ஆந்திரா மாநிலமா?
ஆந்திரா மாநிலம் புங்கனூருங்கிற ஒரு கிராமம்.
சரி, புங்கனூருங்கிறது அப்போ ஊர் இருக்கு.
ஆமாம், ஒன்றும் இல்லைங்க, உயரத்தில் கம்மியாக இருக்குது.
சரி,
பால் வந்து நல்லா மருத்துவ குணத்தோடு இருக்குது. ஒரு லிட்ரு தான் கொடுக்கும்.
ஐயோ ஒரு லிட்டர்.
ஆமாம், கண்ணுக்கு போக ஒரு லிட்ரு தான் கொடுக்கும்.
சரி, இதில் நீங்கள் கொண்டு வந்ததில் எத்தனை காளை மாடுகள் இருக்குது?
ரெண்டு ஃபீமேல் இருக்குது, ரெண்டு மேல் இருக்குது. நாங்கள் ஒரு ஆசைக்காக வளர்த்துனது தான் இது.
ம், இல்லை, புங்கனூர் குட்டைங்கிறதோட இது என்ன தேவை என்ன
இல்லைங்க, பெரும்பாலும் கோயில்களில் வந்து பால் வந்து பூஜைக்காக பெரும்பாலும் இதை விரும்பி கோயில்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க.
யார் வச்சிருக்கு?
கோயில்களில் பெரும்பாலும் வச்சுருக்காங்க. விலை வந்து நீங்கள் எட்டு லட்சத்துலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் இருக்குது.
ம்,
அண்ணா, என்ற பேர் ப குழந்தைவேல், பல்லடம், திருப்பூர் மாவட்டம்.
சரி. ம், இன்னைக்கு கண்காட்சிக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க, என்னென்ன ரகத்தை சேர்ந்த மாடுகள்லாம் கொண்டு வந்தீங்க?
எங்கிட்ட ஃபுல்லாமே காங்கேய ரகம் மட்டும்தானுங்கண்ணா. வெயில் மழை நம்ம நான் நம்ம நம்ம ஏரியாவுக்கு வந்து காங்கேய மா மாடு வந்து நல்லா தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி.
ம், சரி
பால் வந்து அளவு கம்மியாக தான் இருக்குது. ஒரு அதிகபட்சமாக ஒரு மாடு நேரம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் கறக்கலாம்.
சரி.
அந்த அளவுக்கு பால் தன்மை ஜாஸ்தியாக இருக்குமுங்க.
ம்
அந்த விரப்பு ஜாஸ்தியாக இருக்குது.
ம் ம்
அதனால நம்மளுக்கு காங்கை மாடு தான் நம்மளுக்கு பிடிக்கும். காங்கை மாடு மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க.
சரி.
இதுக்கு
ஒரிஜினல் காங்கேயம் அப்படிங்கிறது என்ன ஒரு
ஒரிஜினல் காங்கேயம்னா இது பாருங்க, இந்த லேசாக கருமுடி இருக்குது.
ம்
இந்த மாதிரி மேலே கருமுடி முடி லேசாக வருமுங்க.
திமிழ் இருக்கு. ஆ சரி.
அந்த கால் கருப்பு, திமிழ், கொம்பு இந்த மாதிரி இருக்குது.
ம்
இது பாருங்க இந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து ஒரிஜினல் காங்கேயம்.
சரிண்ணே,
பியூர் காங்கேயம்னு இந்த மூணு மாடு பியூர் காங்கேயம்.
இதை பற்றி சொல்லுங்களேன். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல அம்சமாக இருக்கு.
இந்த அம்சமாக இருக்குது. இது கண்ணு காலை கண்ணுங்க.
ஆ
ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் கறக்கு.
அப்பா சரி.
கண்ணு அங்கே படுத்துருக்குது. ஆறு லிட்டர் பால் கறக்குமுங்க.
ஆ, எத்தனாவது ஈத்து மாடு இது?
இதை போட்டிருக்கிறது நாலாவது கன்று.
இன்னும் நம்ம எத்தனை ஈத்துக்கு நம்ம வச்சுக்கலாம்?
இன்னும் எட்டு ஈத்து வச்சுக்கலாம்.
எட்டு ஈத்து.
பன்னெண்டு ஈத்து பதிமூணு ஈத்து போடுமுங்க.
சரிங்க.
இந்த மாடு வந்து ஃபைனலாக எண்பத்தையாயிரம் ரூபாய்னு கொடுத்துடலாமுங்க.
கண்ணுக்குட்டியோட, அதாவது நீங்கள் சொல்கிற விலை எண்பத்தாயிரமா, கொடுக்குற விலையா?
கொடுக்குற விலை எண்பத்தையாயிரம்.
கொடுக்குற விலையே எண்பத்தி ஐயாயிரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், நல்ல மாடு.
சரி,
அதே போல் அது நல்ல மாடுங்க.
கேள்வி எதுவும் வச்சாங்களா இந்த மாட்டுக்கு?
இன்னும் கேட்கலைங்க ஒருத்தர். அது கொடுத்த இன்றைக்கி ஒரு சின்ன கன்றுங்க மாடுங்க அதெல்லாம் கொடுத்தேன்.
சரி
கொஞ்சம் கம்மியான விலையிலேருந்து கொடுத்து இதெல்லாம் இன்னும் ஒன்று கேள்வி வரலைங்க.
சரி சரி. அண்ணா, எந்த ஒரு வியாபாரிங்கண்ணா?
மாதம்பட்டி பக்கத்தில் குப்பனூருங்க, கோவை மாவட்டம் தாங்க.
கண்காட்சிக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க? என்ன ரகத்தை சேர்ந்தது?
ஒன்று வந்துங்க காங்கை காளைங்க, படுத்துக்கிறதுங்க.
எதுண்ணா? சரி, காங்கேயம் காளை.
ஆமாங்க.
சரி, இது
இது நாட்டு மாடுங்க.
நாட்டு மாடு. இந்த ரெண்டு உருப்படிகள் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க, ரெண்டு தான் கொண்டு வந்தேங்க.
இது எல்லாம் விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
எப்படிங்க நீங்கள் இதுக்கு சொன்ன விலை என்னென்ன?
அறுபத்தி ரெண்டாயிரம் சொன்னேங்க.
ரெண்டையும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து அறுபத்தி ரெண்டாயிரம் நீங்கள் சொன்னது.
ஆமாங்க. ஆமாங்க.
ஏதாட்டு கேட்டாங்களா? கேள்வி என்ன வச்சாங்க?
கேள்வி வந்து நாற்பதாயிரத்துக்கு கேட்டாங்க.
அறுபத்தி ரெண்டுக்கும் நாற்பதுக்கும் ரொம்ப இல்லை டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ரொம்ப ரெண்டு ஒரு ஆள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஆள் கேட்டாப்பிடிங்க.
சரி,
ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
ஐம்பத்தி அஞ்சு வந்தால் கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம். ஆமாங்க.
இதை என்ன பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்? பல்லு எத்தனை இருக்கும்?
ரெண்டு பல்லுங்க ஒன்று, இப்போ ஒரு பல்லு முறிச்சுக்குதுங்க ஒன்று. Kangayam ரேஸ் ஓட்டலாங்க.
சரி சரி.
ரேஸு நம் தேவைக்கான பாரமெல்லாம் ஏற்றி ஓட்டலாங்க.
ஆனால் எந்த ஒரு வியாபாரிங்களா? எப்படிங்க?
நாங்கள் தீத்திப்பாளையம் வியாபாரி தானுங்க.
வியாபாரி தான்.
ஆமாங்க.
அம்மா, எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்கண்ணா?
ஈரோடு போவோமுங்க, புளியம்பட்டிங்க, துடியலூர், பொள்ளாச்சி, எலிப்பாறை எல்லா பக்கம் போவோம்.
ம் சரி. உங்கள் பேர் என்ன?
காமேசுங்க.
எவ்வளோ மாடுகள்ண்ணா கொண்டு வந்தீங்க?
ஒரு மூணு கொண்டாந்துக்கிறோமுங்க.
மூணு.
ஆமாம் ஆமாங்க.
எதுலாண்ணே இதா?
தஞ்சாவூர் குட்டை ஒன்றுங்க, காங்கை.
இது வந்து தஞ்சாவூர் குட்டை. என்னண்ணா தஞ்சாவூர் குட்டையோட ஸ்பெஷல் என்னண்ணா?
ஆமாங்க. ஸ்பெஷல் என்னங்க, இது வந்து ஏ ஒன் மில்கில் சேருமுங்க.
ஓ, ஏ ஒன் மில்கில் சார்.
ஆமாங்க.
பால்லாம் எவ்வளோ இருக்கும் இது?
ஒரு ஒவ்வொரு லிட்ரு வருமுங்க.
ஒரு லிட்டர்.
ஆமாங்க. இது உப்பளஞ்சேரி, புங்கனூர் எல்லாமே ஏ ஒன் மில்கில் சேருமுங்க.
ஆ, ஓ, இதெல்லாம் அந்த ரகத்தை சேர்ந்தது தான்.
அந்த ரகத்தை சேர்ந்தது தான்.
சரி, இது எத்தனாவது ஈத்து? இது ரெண்டாவது.
இது ரெண்டாவது ஈத்துங்க.
இன்னும் எத்தனை ஈத்துக்கு நம்ம இதை வச்சுக்கலாம்?
இது வரைக்கும் நல்லா வச்சுருந்தா பத்து ஈத்து வச்சுக்கலாமுங்க.
ஏ ஒன் பால் வேணும் நம்ம அப்படின்னா வீட்டு யூஸுக்கு நம்ம இதை வாங்கி வளர்த்துக்கலாம்.
ஆமாங்க, எடுத்துக்கலாமுங்க.
இது கை பழக்கத்துக்கெல்லாம் எப்படின்னா இருக்கும்?
எல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. பொம்பளை புள்ள ஆறு வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
சரி, இருந்தது Kangayam.
இது காங்கேயமுங்க. ஆமாங்க.
ஆ, இதெல்லாம் வயசு என்ன இருக்கும்?
இது இப்போ தானுங்க ஆறு மாதமுங்க. இது பதினஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
இது சொல்கிறது பதினஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இது பருவத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னொரு ஆறு மாதம் ஆகுங்க.
ஆறு மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும்.
ஆ வந்துருக்குங்க,
அதுக்கப்புறம் நம்ம ஈத்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமுங்க.
சரி, இது என்னென்ன சொல்கிறீங்க?
இது முப்பது ரூபா சொல்லுதுங்க.
தஞ்சாவூர் குட்டை முப்பது ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
கேள்வி என்னென்ன வச்சுருக்கிறாங்க?
கேள்வி இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபத்தி ஆறு முப்பது, நாலாயிரம் ரூபா டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. ஏன் விடாமல் வச்சுருக்கீங்க?
ஆமாங்க ஆமாங்க. அது நாலாயிரம் வரட்டும்னு வ வச்சுருக்குறோமுங்க.
ஆ, இன்னும் இன்னும் நாலாயிரம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அது வந்தால் தான் விடணுமுங்க.
எவ்வளோ வந்தால் விட்றாப்புல ஒரு ஐடியா இருக்குது?
ஆமாங்க. ஒரு ஆயிரம் கம்மியாக கொடுக்கலாங்க.
ஒரு ஆயிரம் இருபத்தி ஒன்பதுனா கையில் கொடுத்துடலாம் அப்படின்னு பார்க்குறீங்க.
இருபத்தொம்போது ரூபா கொடுக்கலாம். ஆமாங்க.
So these are native breeds of Tamil Nadu.
ம்
Um, uh, so we have all the, we made like signages where you can see where they were native to.
ம் ம்
For example, this is from Tamil Nadu.
Pollachi வேட்டைக்காரம்பூர்லேருந்து இந்த மாடு வந்திருக்குங்கண்ணா.
சரி, எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
மூணு மாடுங்கண்ணா.
மூணு. இதெல்லாம் என்ன ரகம்? கிர்ரா?
கிரு ரகமாக சேர்ந்த ஒரிஜினல் தாண்ணா.
கிர்ரில் ஒரிஜினல் தானா? சரி, இது என்ன மாடுண்ணா? இது கிர்ரு மாதிரி தெரியல.
இது வந்து காங்கேயம்ண்ணா. இது காங்கேயம்ண்ணா.
இந்த மாடு என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஒன்று இருபது சொல்லிகிட்டு இருக்காரு.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஒன்று இருபதாயிரம் ரூபாய்.
மாடுக்கு கண்ணுக்குட்டி இருக்கா இல்லை செனையா இருக்கா?
செனையாக இருக்குண்ணா.
மொத ஈத்தா எப்படிண்ணா?
முதலீத்து தாண்ணா.
மொத ஈத்து. ஒன்று இருபது சொல்கிறீங்களா? என்ன விலை எதுவும் கேட்டாங்களா?
ஒன்று இருபதுக்கு இன்னும் கம்மியாக கேட்கலைண்ணா, நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
சொல்லியிருக்கீங்க, யாரும் கேட்கல. எவ்வளோ வந்தால் கொடுக்குறாப்புல ஒரு ஐடியா இருக்குது?
இது வந்து ஒன்று நாற்பது சொன்னது முதல்ல, இப்போ ஒன்று இருபதுக்கு நாங்கள் இறங்கி வந்திருக்கோம்.
ஓ, குறைஞ்சி வந்திருக்கீங்க.
இருக்கிறதுலே நாட்டு மாட்டு ரகத்தில் அதிகமாக பால் கொடுக்கக்கூடிய ரகமாக இருக்குது.
அதிகமாக பால் இது வந்து பால் இப்போ கறக்க மொதல் ஈத்தா இருக்குது.
ஆமாம், எல்லா சீதோஷ நிலைக்கும் நல்லா இருக்குங்க.
சரிண்ணே, இப்போ எத்தனை லிட்டர் பால் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க மொதல் ஈத்தில்?
முதல் ஈத்துல ஒரு பத்து வரைக்கும் வரும்ண்ணா. ரெண்டாவது ஈத்து போகும்போது பன்னெண்டு வரைக்கும் டச் பண்ணுங்க. ம் ம்
ரெண்டாவது ஈத்தில் முழுமையான பால் கறவை திறனை நம்ம பார்க்கலாமா, மூணாவது ஈத்தில் பார்க்கலாமா?
ரெண்டுக்கு மேலே பார்க்க முடியும் கண்டிப்பாக. ரெண்டாவது ஈத்துக்கு மேலே மூணாவதுங்கும் போது நல்லாவே மாடு இது வருங்க, வாய்ப்பு இருக்குது.
பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், மாடும் பெரிய மாடாயிரும். அப்போ.
சரி, இந்த கண்காட்சி எப்படி இருக்குது?
ஆமாங்க சார்.
நீங்கள் முதல் திருப்ப வரீங்களா? ஈசாக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்திருக்கேங்க சார்.
சரி.
இப்போ வந்து பார்த்ததுல இது புதுசாக இருக்குங்க.
ம்
ஏன்னா அந்த அந்த காலத்தில் வந்து எப்படி இருந்ததோ அந்த மண்பானை, அந்த உரல், மற்றபடி வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதை வந்து புதுசாக இப்போ வந்து கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
நல்லாவும் இருக்குது, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
கோயம்புத்தூர் சின்னக்குயிலேருந்து வரேங்கண்ணா.
சரி,
சூலூர் மாவட்டங்க. சூலூர் வட்டம் இங்கே சின்ன சின்னக்குயிலேருந்து வரேங்க.
உங்கள் பேர் என்ன?
ரமேஷுங்க.
ரமேஷ். ரமேஷ்னா இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா மூணு காளை கொண்டு வந்துருக்குங்கண்ணா.
மூணும் காளை தான்.
ஆமாண்ணா. ரெண்டு காரிக்காளைங்க.
எதெல்லாம்? இதா?
ஆமாண்ணா.
சரி, இது ஒரு காளை. இது என்ன கலர்ண்ணா? இது
அண்ணா இது காரிக்காளைங்க.
காரிக்காளை.
சுத்தமான காரிக்காளைங்க. அதுவும் காரி தாங்க.
அதுவும் காரி தான்.
ஆமாங்க.
இது ரகத்தில் வந்து என்ன ரகம் வரும்?
காங்கேயங்க.
Kangayam தான்.
ஆமாங்க.
காங்கேயத்தில் காரிக்காளை. இதெல்லாம் வயசு என்ன இருக்கும்?
காங்கேயத்தில் காரிக்காளைங்க.
பல்லு
அண்ணா எல்லாமே ரெண்டு பல்லுண்ணா. இது ரெண்டுமே ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு தான்.
ஆமாங்க.
இதை என்ன பயன்பாட்டுக்கு வச்சுருந்தீங்க?
அண்ணா ரேக்லாக்காக தாங்கண்ணா. ரேக்லாக் ஓ ஓட்டல ஓட்டலாங்கண்ணா.
ரேக்லாக்கு வண்டியில் பூட்டி ஓட்டிட்டீங்களா? ஓட்டலை, பயிற்சி கொடுத்து
ஓட்டல இல்லை, வண்டியில் ரேக்கில் ஓடிக்குதுங்க.
ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஆமாம், ஓடிட்டு தான் இருக்குது.
எதுவும் பந்தயத்தில் அடிச்சிருக்கா?
இல்லைங்க, பந்தயத்தில் ஒன்றும் அடிக்கலைங்க.
இது என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் ஒன்று இருபது சொல்லுதுங்கண்ணா.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
இரு ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்கண்ணா.
சரி, யாரும் விலை வச்சாங்களா?
அண்ணா இல்லை, இப்போ தான் கொண்டு வந்துக்கிறோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு.
இப்போ தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் இறுதியாக ஒரு விலை வந்தால் இந்த விலைக்கு கீழே கொடுக்க மாட்டேன் அப்படின்னா எந்த விலை?
ஆ இல்லைங்க, கஸ்டமர் கேட்குறத பொறுத்துங்க.
கேட்குறத பொறுத்து அனுசரித்து பக்கத்தில் வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம் அண்ணா, பக்கத்தில் வந்தால் கொடுப்பேங்க. ரொம்ப கம்மியாக கேட்குற பட்சத்தில் இல்லைங்க, கொடுக்குற ஐடியா இல்லைங்க.
சரி சரி. இந்த
அது வந்து லம்பாடி காளைங்க. அதுக்கு இன்னும் பல் போடலிங்க. ஆனால் அது நாற்பதாயிரம் சொல்லுதுங்க.
நாற்பது விலை அனுசரித்து வந்தால் பேசலாம்.
ம் கொடுத்துர்லாங்க கொடுத்துர்லாங்கண்ணா. ஆமாங்க. இல்லை வியாபாரமெல்லாம் இல்லைங்கண்ணா, நம்ம சொந்த விவசாயிங்க.
சொந்த விவசாயி.
ஆமாங்க. நாங்கள் எங்கள் பயன்பாட்டுக்கு வச்சுட்ருப்போம். அப்புறம் ஏக்கல காளைகளை வைக்க வச்சுட்டுருக்குறோங்க.
ம்
அப்புறம் நாங்கள் வந்து விற்பனைக்கும் கொண்டு வருவோங்க.
I'm Bhumija.
Where are you from?
I'm from Kolkata.
This exhibition is how to use you. What about you know the exhibition?
Uh, so to be honest, new thing.
New things.
So basically, this is the second time it's happening after Mahashivratri. The expression of the Tamil culture, the exuberance, it is represented.
ம்
And then thereafter we have these uh, cattles, so the native breeds, the cow breeds that we have here. So basically it is to promote that.
ஆ நம்ம பேர் சந்திரசேகரன்.
ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்க. சரி
கோவைக்கு மாவட்டம் கவுண்டம்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம்.
சரி.
இங்கே ஈசா மையம் மூணு நாளைக்கு இங்கே ஸ்டே பண்ண போகிறோம்.
ம்
இங்கே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு இருக்கிற பூராமே நாட்டு மாடு தாங்க, காங்கேயம் ஒரிஜினல்.
வந்தீங்க எத்தனை?
இப்போ கா ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கோம்.
ரெண்டு. எதெல்லாம்?
அதை
ம், சூப்பர், அருமையாக இருக்குது. இந்த கண்ணுக்குட்டி எதில் உள்ளது?
கன்றுக்குட்டி இந்த மாதிரி நிற்கிற மாட்டுங்க கன்று.
அதில் உள்ளது. கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்யா?
ஆமாம், பாஞ்சு நாள் ஆச்சுங்க.
அல்லது பதினஞ்சு நாள்.
ஆ பதினஞ்சு பதினாறு.
சரி, இதுக்கு கண்ணுக்குட்டி கிடையாது,
அது கன்றுக்குட்டிகளை அது இப்போ தான் காளைக்கு சேர்த்திருக்கோம்.
சேர்த்துருக்கு. இதெல்லாம் எத்தனாவது ஈத்து?
ஆ இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து.
ம்
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு?
அது பால் காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை, மூணு லிட்ரு.
மூணு லிட்டர். ம். காங்கேயம் மாடுகளோட சிறப்பு சொல்லுங்களேன் எனக்கு.
காங்கேயம் மாட்டு எல்லாம் அதனுடைய சாணத்துலேருந்து மா யூரின்லேருந்து எல்லாமே எல்லாமே மக்களுக்கு பயன்படக்கூடியது தான்.
ஆ, பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஆ. ம் ம்.
அதில் வந்து சாணத்தை வந்து விபூதி எடுக்க தயார் பண்ணுறாங்க.
ஓ, அது இந்த மாடு தானா?
ஆ கா காங்கேயம் பீடில் மட்டும்தான் அது கிடைக்கும்.
ஓ, பழனி திருநீரே தான்.
ஆமாம், பழனி கோயில்களுக்கெல்லாம் நாட்டு மாடு திண்ணீர் இப்போ உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதனுடைய யூரின் வந்து பஞ்சகாவியம் பண்ணிகிட்ருக்காங்க, விவசாயத்துக்கு இது பண்ணிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் வீட்டுகளுக்கு இந்த எனக்ரேஷன் பண்ணுறாங்களா, அந்த பூஜை கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு அது கோமியம் வீடு தொளிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கிரகப்பிரவேசம்.
அப்புறம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் மாட்டினுடைய காங்கேயமுடைய கோமியத்தை பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
காங்கேயம் மாட்டினுடைய எந்த பொருளும் வேஸ்டேஜ் கிடையாது.
ம்.
எல்லாத்துக்கும் எல்லாம் மாட்டு புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாலும் நாட்டு மாட்டை தான் கேட்பாங்க. கோயில் கும்பேசத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த முளைப்பாரி கோயில் முளைப்பாரி எடுத்துகிட்டு போனாங்கன்னா முன்னாடி நாட்டு மாடுகளை தான் பிடிச்சிட்டு போவாங்க.
ஆ ஆ.
இதுக்கெல்லாம் உகந்தது வந்து நாட்டு மாடுகள் தான்.
ம்
இது பால் வந்து சத்து இல்லாத குழந்தை கொடுத்து இது ஏ டூங்க.
ம்
இது குழந்தைங்களுக்கு சத்து இல்லாத குழந்தை கொடுத்து எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது.
ம்.
ஏன்னா நாட்டு மாடு பெரும்பாலும் வீட்டில் இருக்கிறது அதிர்ஷ்டம்.
இப்போ இதை விலை என்ன சொல்கிறீங்க? இதை
இது வந்துங்க கன்று மாடோட எழுபது ரூபா சொல்கிறேங்க.
எழுபதாயிரம்.
ஆ எழுபது.
சரி,
இந்த படுத்துட்டு இருக்கிறது வந்து ஐம்பது ரூபா சொல்கிறேங்க.
ஐம்பதாயிரம்.
ஆமாம்,
சரி, எழுபதாயிரம் சொல்கிறீங்களா? இதை என்ன விலை வந்தால் விட்றாப்புல இருக்கு?
நாங்கள் அறுபத்தஞ்சி வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறேங்க.
ஒரு ஐயாயிரம் ரூபா குறைச்சி வேணால் கொடுத்துடலாம்.
குறைச்சி ஓ எஸ் கொடுத்துடலாம்.
அறுபத்தி அஞ்சு.
Okay okay.
ம், நல்ல பழக்கம் தானா? கை பழக்கத்தில் உள்ளது தானா?
ஆ நல்ல ப பழக்கம்தான். ஆனால் காலை அணைச்சி தான் பால் கறக்கணும்.
கால் அணைச்சி தான்.
ஆமாம், பெரும்பாலும் காங்கேயம் பஸ்ஸுகளை நாட்டு மாடுகளை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காலை அணைச்சி தான் கறக்கணும். சும்மாவாவது கயிறாவது போட்டு கறப்பாங்க.
என்ன ரகம்னா இந்த மாடு?
இது Kangayam ரகம்.
காங்கேயமா?
Kangayam
காங்கேயத்தில் என்னென்ன கலர்லாம் இருக்குது? இது வித்தியாசமான கலராக இருக்குது.
இது. ஆமாம், இது கருப்பு கலரு. இதுலேயே வந்து எல்லா கலர்லேயுமே இருக்குது. சிகப்பு இருக்குது, உங்களுக்கு வெள்ளை இருக்குது, ஒயிட் இருக்குது, கருப்பு, எல்லா கலர்லேயுமே இருக்குது.
சரி, ஓ, கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்? என்ன கண்ணு?
இது ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. தைப்பூசத்துக்கு போட்டது.
ஓ, தைப்பூசத்துக்கு போட்டது.
தைப்பூசம் போட்டது ஒன்றரை மாதம் ஆகுது. காலங்கன்று காலங்கன்று.
காலங்கன்று. சரிண்ணே. இப்போ பால் எவ்வளோ இருக்குண்ணே?
இப்போ பால் டெய்லி காலையில் ரெண்டு லிட்ரு, சாயந்தரம் ரெண்டு லிட்ரு, நாலு லிட்ரு நாலு லிட்ரு கறக்கும்.
நாலு லிட்டர். ஒரு நாளைக்கு வந்து நாலு லிட்டர். சரி, இப்போ என்ன விலை சொல்கிறீங்க?
இப்போ இதுக்கு நாற்பது ரூபா சொல்கிறோம் சொல்கிறோம் முப்பத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
நாற்பது ரூபா சொல்கிறீங்க. முப்பத்தஞ்சுன்னா கொடுத்துடலாம்.
கொ கொடுத்துருவோம்.
அஞ்சாயிரம் ரூபா குறைச்சி கூட கொடுத்துடலாம்.
நாங்கள் வந்து ஏதோ ஒரு இருபது மாடு வச்சுருக்கோம்.
ஆனால் யா யாரும் விலை வச்சாங்களா? ம்
அதனால மாடை சரி கம்மி பண்ணிடுவோம் அப்படின்னு கம்மி பண்ணுறோம்.
ம். வீட்டில் இருபது மாடு வச்சுருக்கீங்க.
இருக்கோம்.
அப்போது நீங்கள் வீ மாடு வளர்ப்பாளர் தான், வியாபாரி கிடையாது.
வாழைப்பாளர் தான், வியாபாரி கிடையாது. இந்த நாட்டு மாடு உங்களுக்கு வச்சுருந்தாவே வீட்டுக்கு ஒரு தனி ராசி.
ம்.
உங்களுக்கு வீட்டோடையே உங்களுக்கு வந்து எந்த ஒரு கண் திருஷ்டி எதுவுமே இருக்காது. உங்களுக்கு நாட்டு மாடு காங்கேய மாடுனாவே உங்களுக்கு அதோடைய டேஸ்ட்டே தனி. சில பேர் வந்து அந்த ராசிக்குனே வாங்கி வச்சுருப்பாங்க. சாதா மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு என்ன வித்தியாசம்ங்கன்னீங்கன்னா, இது வெளியே நீங்கள் லிட்ரு வாங்கினீங்கன்னா நூறுரூவா ஒரு லிட்ரு பால், ஏ டூ பால் இது.
என் பேர் அந்தோனி செல்வி. நான் வந்து நேச்சர்ஸ் கோஷாலையிலேருந்து வரேங்க.
நாச்சாஸ் கோசாலை நாட்டு மாடுகளின் சொர்க்கம்.
சொர்க்கம், ஆமாங்க.
சரி
எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபார்ம் இருக்குது.
சரி.
ஒன்று தாராபுரத்தில் இருக்குது, திருப்பூர் மாவட்டம்.
ம்
இன்னொன்று கோயம்புத்தூரில் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அனிமல்ஸ் இருக்குது. தனித்துவமான நாட்டு மாடுகள் தான். ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வகையான ப்ரீடு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிர் மாடுகள், நம்மளோட கிர் கெடாரிகள்.
ஆ கிர்ரு இதெல்லாம் ஒரிஜினல் தாங்க.
ஒரு ஆமாங்க, ஒரிஜினல் தாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம Kangayam நம்ம கொண்டு வந்தது தான்.
பதிமூணு இது கொண்டு வந்தது.
ஆமாம், இதுவும் இங்கே நம்ம கொண்டு வந்த காளைங்க தான்.
இது நீங்கள் கொண்டு வந்து
இல்லை, நாங்கள் முழு நேர வியாபாரிகள் கிடையாது.
ம்
நம்மக்கிட்ட இந்த ப்ரீடு மாடுகள் இருக்குது, மற்றவங்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம வந்து மாடை பராமரிச்சுட்டு வரோம்.
ம் ம்
நம்மக்கிட்ட எப்போனாலும் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ம்
இன்னொன்று வந்து இப்போ நாட்டு மாடுகளையே வளர்த்து இவ்வளோ தூரம் ஒரு மாட்டோட ரேட்டு அதிகமாக இருக்குது, பால் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத யோசித்து யோசிக்கிறோம் அப்படின்னா அந்த மாட்டிலேருந்து வரக்கூடிய பால் எவ்வளோ நுண்ணுயிர்கள் சத்துள்ளதாக இருக்கிறதையும் யோசிச்சு வாங்க.
ம்
ஸோ இப்போ எங்கள் மாட்டுகளை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாட்டுகளுக்கு எந்த இது வந்தாலும் வீட்டு முறை வைத்தியம் தான் பண்ணுவோம்.
இப்போ எனக்கு
சென்னையிலேருந்து வரோம்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்து சென்னை அயனாவரம்.
சென்னையிலேருந்து இதை பார்க்குறதுக்காண்டி தான் வந்தீங்களா? எப்படி ஈசாக்காக
நாங்கள் ஆக்சு
வெள்ளையங்கிரி வந்திருக்கோம்.
வந்தீங்களா?
ஆக்சுவலாக
வெள்ளையங்கிரிக்காக
வெள்ளியங்கிரி வந்தீங்க.
ஆமாம்.
அப்படியே ஈஷாவை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
சரி, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த ஒரு புதுமையான அனுபவம் எப்படி இருக்கு? நாட்டு
ஆ
நல்லா இருக்குது, சூப்பராக
மாடுகள்.
நல்லா இருக்குது.
இருக்குது. இவ்வளோ பெரிய காளை நாங்கள் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறோம்.
ம் ம்
இதோட கொம்புலாம் ரொம்ப பயங்கரமாக ஆக்ரோஷமாக இருக்குது, பயங்கரமாக பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருக்குது.
பிரமிப்பா இருக்கு. இது எப்படி நமக்கு இப்போ ஒரு பயனுள்ளது தானா? இந்த மாதிரி
பயனுள்ளது.
கண்டிப்பாக, ஏன்னா.
கண்காட்சிகள் நடத்துறது நமக்கு எந்த விதத்தில் பயனுள்ளது?
ஆ ஜல்லிக்கட்டில் அந்த டிவி ஷோவில் தான் பார்த்துருக்கோம். அதோட இப்போ நேரில் தான் பார்க்குறோம். இப்போ பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு.
ம்
Uh, myself Sridevi. I am from Bangalore. I was really uh, excited. Like uh, I wanted to know like what is it, what they are going to do. But today, first time I came here, and uh, I was so happy and I was so excited to see all this. So many new new things I am coming to know.
என்ன சொல்லுங்க?
யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அதுதான் நம்ம ஒரு விவசாயத்தை ஒரு பேஸ் பண்ணி காமிக்கிறதுல மாடுங்க எல்லாம் இது பேஸ் பண்ணி இருக்குது.
ம்
கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ் இந்த இதுவெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.